கோவையில் இண்டியா கூட்டணி வெற்றி பெற இஸ்லாமியர்கள் பிரார்த்தனை. நூற்றாண்டு பாரம்பரிய ஜமாத்தில் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் திரளாக பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். ரமலான் பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் நூற்றாண்டு கால பாரம்பரியமிக்க கோட்டைமேடு ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி வாழ்த்துக்களையும் இனிப்புகளையும் பரிமாறிக்கொண்டனர். போலீசாருக்கும் இனிப்புகளை வழங்கி ரமலான் பண்டிகையை கொண்டாடினர். இந்த நிலையில் பண்டிகை காலங்களில் உலக மக்கள் அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்யும் நிலையில் இந்த வருடம் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் களத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என வழிபாடு நடத்தினர். வழிபாடு குறித்து பேசிய பள்ளிவாசல் தலைவர் ஹாஜி இனாயத்துல்லா, இந்தியாவில் அனைவரும் சமூகமாக சமத்துவம் சகோதரத்துவம் போற்றி அனைவரும் ஒன்றிணைந்து புதிய இந்தியாவை படைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ரமலானை பொருட்டு இஸ்லாமியர்களுக்கு சிறந்த ஆட்சியாளர்களை பெற்றுத்தர அனைத்து மசூதிகளிலும் பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றார்.
அனைவரும் ஈகை திருநாளாம் ரம்ஜான் பெருநாளை கொண்டாடி கொடுக்கும் இந்த நல்ல வேளையில் அனைவருக்கும் இதயம் கனிந்த ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று கோயம்புத்தூர் கோட்டைமேடு ஹிதாயத்துல் இஸ்லாம் சாஃபியா ஜமாத் எங்களுடைய பள்ளியில் நூறாண்டு பாரம்பரியம் மிக்க எங்களது ஜமாத்தின் மசூதியில் சிறப்பான முறையில் இன்று தொழுகை நடைபெற்றது. எங்களது தலைமை இமாம் யூசுப் ஹஜரத் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த தொழுகையில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இன்று பெருநாள் தொழுகையில் கலந்து தங்களது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு ஜமாத்தின் சார்பில் அனைவருக்கும் இனிப்பு கொடுத்து ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டார்கள். இஸ்லாமிய மார்க்கம் போதித்த பசித்திரு விழித்திரு என்ற இந்த உயரிய நோக்கத்தை அனைத்து மாந்தர்களுக்கும் வழங்கிய இறைவனின் கிருபையினால் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழியில் முப்பது நாட்கள் நோ நோன்பிருந்து மனிதர்களை புனிதர்களாக இறைவன் ஆக்கும் இந்த நல்ல எண்ணத்தில் அனைவரும் இந்த நோன்பை நோட்டு இறை இறை அருளை பெற்றவர்களாக இந்த ஈகை திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்தியாவில் அனைத்து சமூகமும் சுமூகமாக அனைவரும் சமத்துவம் சகோதரத்துவம் போற்றி ஒன்றிணைந்து புதிய இந்தியாவை படைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த மாதத்தின் பொருட்டாலும் இந்த ரம்ஜானின் பொருட்டாலும் இஸ்லாமியர்களுக்கு சிறந்த ஆட்சியாளர்களை அமைத்து தர அனைத்து மசூதிகளும் பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது.
நீங்கள் பள்ளிவாசல்ல வந்து இன்னைக்கு வந்து ஓட்டு போட சம்பந்தமா பேசியிருக்கிறீங்க, அது எந்த மாதிரி வந்து?
அதாவது நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்று இந்த பாசிச இஸ்லாமியர்களுக்கு எதிரான இஸ்லாமிய இந்த சரியத் சட்டம், முத்தலாக்கு மற்றும் இஸ்லாமியர்களுடைய அனைத்து விதமான உரிமைகளையும் பறித்து கொண்டிருக்கூடிய இந்த பாசிச ஆட்சியை அகற்றி இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஒரு ஆதரவான முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு ஆஹ், ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆட்சியை அமைப்பதற்கு, ஒரு மாற்று ஆட்சியை அமைப்பதற்கு இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் தமிழக மாநில ஜமாத்துல் உலமா உலமாக்களின் சபை ஒரு தீர்மானம் எடுத்து அதனை அ- தமிழகத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகள், உலமாக்கள், இஸ்லாமிய கூட்டமைப்புகள் எல்லாம் இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது என தீர்மானித்துள்ளது. அதன் அடிப்படையில் கோவையிலும் மாநில ஜமாத்துல் உலமா மேற்கொண்டுள்ள அந்த கருத்துக்களை ஏற்று கோவையில் உள்ள அனைத்து ஜமாத்துகளும் இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சியின் கூட்டமைப்பு மத்தியில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியை ஆதரித்து முஸ்லிம்கள் ஒன்றிணைந்து வாக்களிப்பது என தீர்மானித்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதை நாங்களும் வலியுறுத்துகிறோம்.